ஓட்டுறது ஒரு மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
மூணு வருஷம் ஆச்சியா?
வந்துட்டா, எப்படியோ அட்ரஸை பிடிச்சி வந்துட்டா. வந்து அந்த மாட்டில் என்னம்மா இப்படி வந்துட்டேன்னு சொன்னான். சத்தம் போட்டு, அறிவு இருக்கா, ரெண்டு குழந்தைகளும் வீட்டில் விட்டுட்டு நீ வாட்டு கோச்சிட்டு வந்திருக்க, மரியாதையாக வீடு போய் சேரு அப்படின்னு. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரமே பச்சையை தூக்கிட்டேன். நீ குழந்தைய கோச்சிட்டு வந்து குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா இரு, நாய் அவன் தேடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பான். குழந்தைகளை அங்கே விட்டுட்டு வந்தால் எப்படி? ம் என்ன சாமி நீ விரட்டி விட்றீங்களான்னு அழுதான். வச்சிருக்க மாட்டேன், தப்பு. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தா தனியாக வந்திருக்கிறதுனால வந்து அது நாளைக்கு எனக்கு அவ பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். ஏ போயிட்டான்னு வச்சுக்கோ. போனதுக்கப்புறம் இருக்காங்க இன்னும் இந்த எங்கிட்ட போன தொடர்போ நானும் அவங்க எதுக்குலேயும் வச்சுக்கிறது இல்லை. அவங்களுக்குள்ள கல்பனா இங்கே வரும் தெரியுமா?
ம்.
கல்பனாக்கிட்ட அவங்க எல்லாம் பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. ராதிகா தாமுன்னு சொல்கிறேன் இல்லையா, தாமுங்கிறவன் வந்து அந்த கல்பனாவுக்கு மருமகன், சொந்த மருமகன். ஆமாம், அதனால் அவங்களுக்குள்ளே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல நல்ல குழந்தைகளுக்கெல்லாம் சாமி பார்த்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இவங்க வரும்போது இந்த இப்படி தான் இருந்துச்சு அந்த குழந்தைக்கு. அதை கட்டி இந்த நாலு வருஷத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதை அன்னைக்கே ஒழுங்காக வந்திருந்தா
எவ்வளோ எவ்வளோ கஷ்டம்.
சொல்கிறேன். அதை தான் சொல்கிறாங்க இல்லையாம்மா. அங்கே அவங்க சொல்கிறத நம்புறது, இவங்க சொல்கிறத நம்புறது, ஆஸ்பத்திரி மேலே இருக்கிற நம்பிக்கை
இங்கே
நம்மளை மாதிரி மடையங்க சொல்கிறதுக்கு மேலே நம்பிக்கை இல்லை. அதை நம்ம என்ன செய்ய முடியும்? போய் அனுபவிங்க. ம் எவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அவ இனி எந்த அளவுக்கு ரெக்கவரி ஆகி அவள் குடும்பத்துக்கு உதவுவாங்கிறது இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தான் தெரியும். ம் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆகுதோ ஆறு மாதம் ஆகுதோ சொல்ல முடியாது.
எவ்வளோ தூரம் சரியாகிறமோ அவ்வளோ.
ரெண்டு மாதம் எடுத்துட்டாங்களா?
இல்லப்பா, கர்ப்பப்பையி, சினப்பை எடுத்திருக்காங்க.
ஆ
வயித்துல தான் இருந்தது கட்டி.
அப்போது சினப்பைக்கும் இதுக்கும் கர்ப்பப்பைக்கும் இடையில இருந்திருக்கும்.
ம்.
ரெண்டும் வந்து பிடிச்சி இழுக்கிறது.
ம், ம்.
சினப்பை எடுத்துட்டு அப்புறம் அவளுக்கு இங்கே என்ன இருக்குது?
அதான் அந்த இதே தான் சார் மெயினு. குடல் குடல் எடுத்துகிட்டு உயிர் இருக்கிற மாதிரி தான் இப்போ
ஒன்றுமே கிடையாது.
இதை நீ சாப்பிட்டான்னாலும் தங்காது,
ம்.
அப்படியாப்பா?
அப்படியே ஆமாம்.
உடனுக்கு உடனே வெளியேறும்.
வெளியேறும்.
செரிமானத்துக்கு இதுதானேயா?
தாமதிக்கவும் முடியாது. வெளியே போகிறது தாமதிக்கவும் முடியாது.
தாமதிக்க
எங்கே வெளியில் போனாலும் கூட பயந்து பயந்து தான் போகணும்.
ம்.
வெளியில் போய் எதுவும் சாப்பிட முடியாது.
அதுதான்.
சாப்பிட சாப்பிட கீழே இறங்கும், என்னைக்கு வா. அது எவ்வளோ பெரிய வாழ்க்கை கஷ்டம் சொல்லுங்க.
ம்.
எனக்கும் சாமி ஒவ்வொரு நேரம் வகுத்துக்குள்ளே ஏதோ கல்லை தூக்கி வச்சது மாதிரியே இருக்குது சாமி. ரொம்ப மித்த நாளில் ஏதாவது ஒரு நே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா வகுத்துக்குள்ள ஏதோ கல்லை வச்சது மாதிரியே இருக்குது. ஆனால் வலி எதுவும் இல்லை.
பலவீனம்
ஆனால் சரியாகவே ஜீரண சக்தி ஆகவே செய்யாது.
ஒன்றும் கிடையாது. ஜீரணம் ஆகலைன்னா ஒரு நாளைக்கு நைட்லேயே பகலில் ஒரு வேளை சாப்பாட்டை நிறுத்திடுங்க, அவ்வளோதான்.
அதுக்கு அது கட் பண்ணிட்டேன். பசிச்சா தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து பசிக்கலன்னா சாப்பிட மாட்டேன்.
அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது.
ஆ.
பார்த்துக்கலாம். இப்படி விஷயங்களை வந்து இதெல்லாம் நம்ம வந்து போர்டு எழுதி தொங்க விட்டுக்கிட்டா இருக்க முடியும்.
அது முடியாது சாமி.
நிறைய இடத்துல நாங்கள் இந்த நோயை தீர்க்கிறோம் அந்த நோயை தீர்க்கிறோம்னு எழுதி தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி தொங்க விட்டுக்கிட்டா தெரிய முடியும்? இப்போ ஒன்றும் இல்லை. இந்த அந்த அம்மா இருக்குது, போன பூஜைக்கு வந்துச்சு. அந்த அம்மா உணர்றதோ இல்லையோ நம்ம கவனிக்கலாம். போன பூஜைக்கு வந்ததுக்கு இந்த பூஜைக்கு அந்த அம்மா எவ்வளவு தெளிவாக இருக்குங்கிறது நீங்கள் அந்த அம்மாட்ட கேட்டால் தெரியும்.
ம்.
ஆனால் ஒத்துக்கிறதா இல்லைன்னு எனக்கு தெரியல.
ஒத்துக்கிறாங்க சாமி. இப்போ உணர்ந்துட்டா ஒத்துக்குருவாங்கல்ல சாமி.
போன பூஜைக்கு ஆட்டோவில் வந்தாங்க, இந்த பூஜைக்கு பஸ்ஸில் வராங்கல்ல.
அந்த திறமை அந்த திறமைய
அப்போ அந்த இது தெம்பு வந்திருக்குல்ல.
சரியாக தானே வர்றாங்க. ஆ.
ஏ நம்ம பஸ் ஏறி போய் இறங்கிக்கலாம்,
தைரியமும் வந்துடுச்சு சாமி.
அந்த தெம்பு வந்துருச்சு இல்லை, அப்போ மாற்றம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்.
ஆ.
ஒரு ரெண்டே பூஜை தான். அந்த அம்மாவுக்கு வச்ச பதில் அப்படி. நான் கூட ரெண்டு மூணு இடம் சொன்னாங்க, போப்பா குணமாயிரும்னா. இல்லை சாமி, நான் எங்கேயுமே போக மாட்டேன், உங்களை நம்பி வாரேன், என்னை நீங்கள் குணப்படுத்தணும், உங்கள் முன்னாடி உட்காந்து நான் உபதேசம் கேட்கணும்,
உட்கார்ந்துருக்க தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது சொல்லிக்கிட்டு உடனே அது சரியாயிருமாம்மா?
சரி, சரி.
ம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். சரியா? அதைத்தான் சொல்கிறேன்ல. நீ அன்னைக்கு உங்களால் நடக்க முடியாதுன்னு ஆட்டோவை பிடிச்சிட்டு வந்தீங்க, இன்னைக்கு ஆட்டோ பிடிச்சிட்டா வந்துருக்கீங்க.
ஆஹ.
அன்னைக்கை விட இன்னைக்கு ரெண்டு மட்டம் பஸ் ஏறி இறங்கியாச்சு சாமி.
அப்போ தெம்பு வந்துருச்சு இல்லைங்க.
அதுவே பெரிய விஷயம் தானே. ஆ, அதை நேற்றே நான் அதான் சொன்னேன்.
அதைத்தான் இப்போ மாற்றம் வந்துருச்சு இல்லையா?
போன முறைக்கு ஏறவே முடியாதுங்கிற நிலமையில இன்னைக்கு ஏறிட்டோம்ல.
ம், ஏறிட்டு இல்லை.
இது நடக்கவும் முடியல. போன வருஷம் ஒரு மாதிரி.
அந்த அளவுக்கு இன்னைக்கு இதுன்னு.
நீ நடக்கும்போது கூட நாங்கள் கவனிக்கிறோம்.
ஆ.
போன தடவை நீ எவ்வளோ தடுமாற்றம் பண்ண, இப்போ எவ்வளோ தெம்பா போகிறேன்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ அந்த நம்பிக்கையை முழுசாக வைங்க, இன்னும் முழுசாக வச்சு பயணத்தை பண்ணுங்க.
அவ்வளோதான், சீர்திருத்தம் வந்துடும் அப்படிங்கிறத நம்பாமல் போனோம் பார்த்தோம் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது.
கிடைக்காது.
புரிஞ்சுக்கணும். அந்த நம்பிக்கையை வைங்க, முழுசாக நம்பிக்கையை வச்சு பயணத்தை பண்ணுங்க. யாராக இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம க எல்லா கஷ்டத்தையும் உருவாக்கி வச்சுக்கிட்டு தானே இங்கே வரோம்.
ஆமாம் சாமி.
எந்த கஷ்டமும் இல்லாமல் இங்கே வந்தால் கஷ்டமும் வந்துட்டு இருக்கு.
ம் ம்.
அப்படியா பழனிமா? மொத்த கஷ்டத்தையும் உருவாக்கி உருண்டையாக உருட்டி தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு தான் இங்கே வரோம்.
உண்மைதான் சாமி.
புரியுதா? அப்போ அது வந்து உடனே சரியாயிருமோ அப்படின்லாம் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும் அந்த அளவுக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த மன வலிமை இருக்கா?
அது இல்லை இல்லை சாமி.
இறைவனை பாதத்தை பிடிச்சி மன்றாடுற மணிக்கணக்கில் மன்றாடக்கூடிய வலிமை நம்மக்கிட்ட இல்லை இல்லை. அப்போ கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு போகிறோமோ அந்த அளவுக்கு தான் அது வந்து அப்படி களை எடுக்கும்.
சரி.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் பயணம் பண்ணி தான் ஆகணும். பண்ணுனா தான் நமக்கு தீர்வு, இல்லைன்னா இல்லை. ஆமாம்.